ஏய் காவலா, எங்கே என் தம்பி?
எதுமா உன் தம்பியா? ஏ தம்பி
அழைத்து வாடா தம்பியே.
வர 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 தம்பி. எதுமா உன் தம்பி வந்தாரு பாரு.
என் தம்பி வந்து விட்டானா?
ஆமா
தம்பி எமகண்டா.
அண்ணா
டேய், என்ன என் தம்பியின் குரல் மாறிவிட்டது?
அண்ணா, அவருக்கு தொண்டையில கிச்சி கிச்சி செக்கு மாத்திரம் சாப்பிடுங்க. கிச்சி செக்கு செக்கு மாத்திரம்.
தம்பி எமகண்டா.
அண்ணா
டேய் தம்பி, எங்க என் தம்பியா?
ஆனா நீ யார பூடு விட்டு மாதிரி வரா?
நீ கூட்ட நான் தான் வந்தா, அவனை கூட்ட நான் தான் வந்தா,
அவன் என்ன அவனை கூப்பிட்டான்? நீ ஏன்டா அவனை கூப்பிட்டா?
நான் உங்க தம்பி தான் கூப்பிட்டேன், அவன் தான் வந்தான்.
அவன் தம்பி நீ ஏன்டா கூப்பிட்டா?
நீ தான் கூட்ட நான் தான்,
அவன் தம்பி தான் கூப்பிட்டேன், அவன் தான் வந்தான்.
நீ ஏன்டா வந்தா?
நீ தான் கூட்ட நான் தான் வந்தேன்.
நீ என்ன பொண்ணு? தம்பி எமகண்டா.
தம்பி எமகண்டா
அண்ணனே மாவீரனே, உன் தம்பி நான் பாதம் பண்ணினே.
பலே பலே என் தம்பி.
மாவீரனே, நான் பாதம் பண்ணினே.
ஆ
ஒரு தம்பினா
தம்பி
உங்கள் ஆசை தம்பி, அருமை தம்பி எமகண்டாசோட மந்திர வாழ்த்துங்கள் அண்ணா.
என்றும் சீரும் சிறப்போட வந்தவர்கள். வாராய தம்பியே, வளர்க்குல தீலாகமே வாராய தம்பியே, வாராய தம்பியே, வளர்க்குல தீலாகமே வாராய தம்பியே. எங்கெங்கே சென்று வந்தாய், ஏதென்ன காட்சி கண்டாய்? வாராய தம்பியே, வாராய தம்பியே.
ஏய் வாடாயா மச்சானே, படவாங்கி தின்னவனே வா.
தாய மச்சானே
வாடாயா மச்சானே, படவாங்கி வாடாயா மச்சானே.
வாங்கி தின்னாவனே வாடா.
மச்சான், எங்கெங்கு சென்று வந்தாய், எதையெல்லாம் மெச்சின் வந்தாய்?
ஓய் தாடி தாடி வாடி கண்ணதெல்லாம் வச்சுன்னு வந்தேன்.
நீங்க ரெண்டு பேரும் யாரு?
அண்ணன் தம்பி.
அண்ணன் தம்பியா? அதே மாதிரி எனக்கு அவனுக்கு ஒரு ரத்த பாசம் வருது.
தம்பி என்னவென்று கேள்.
அண்ணா ஆகட்டும்ண்ணா. டேய், எங்க ரெண்டு பேருக்கு அண்ணன் தம்பி ரத்த பாசம் இருக்கு, அந்த மாதிரி உங்க ரெண்டு பேருக்கு ரத்த பாசம் இருக்கா?
என்ன? ஆமா, எனக்கு அவனுக்கு ரத்த பாசம் வருது.
என்னடா அது?
என்ன முறை?
என்ன முறை?
அவன் தான் ஒய் மச்சா சகலப்பாடியா,
டேய், என்ன முறை இது?
நாங்க ரெண்டு பேர் தான் ஒய் மச்சா சகலப்பாடியா.
ஓய் மச்ச சகரபடியா, எனக்கு புரியலடா.
என்னன்னு தெரியா? என் தங்கச்சி அவனுக்கு குத்துக்கிறேன், அவன் பொண்டாட்டி நான் வச்சுக்கிறேன்.
அவனுக்கு கொடுத்திருக்கு.
ஆமாங்க, உண்மைதான் உண்மைதான்.
எதுமா என் தங்கச்சி அவனுக்கு குத்துக்கிறா, அவன் பொண்டாட்டி நான் வச்சுக்கிறேன்.
என்னடா?
பின்ன என்ன?
டேய், உன் தங்கச்சி அவன் திருமணம் செஞ்சு கொடுத்திருக்க, அவன் பாட்டு உனக்கு என்ன வேணும்?
ஆமா. ஐயோ சாரிங்க, சாரி அப்படி சிஸ்டம் ஆயிடுச்சு. எதுமா என் கூட தான் கூத்தா என்ன கம்யூனிட்டி சொல்லிட்டு, அதனால சொல்லிட்டு என் தங்கச்சி நல்ல முறையில அவன்கிட்ட கொடுத்துக்கிறேன்.
உன் கூட தான் கூத்தாடுறா. ஏய், அவனுக்கு திருமணம் செய்து கொடுத்த
இந்த கம்யூனிட்டி நாடகார காசு எடுத்து வீட்டுல கொடுக்காது.
வீட்டுல கொடுக்காம.
நக்க முக்க என் பங்காளி கூட சேர்ந்து குச்சி போட்டு என் தங்கச்சி ஈத்து போட்டு அடிச்சான்.
ஏய்,
வாழா வெட்டியா என் வீட்டுல கூட்டாந்து வச்சுக்கிறேன்.
அட பாய்களே, அது கூட இப்ப வாய் கட்டு போட்டு வச்சிட்டீங்களேடா எனக்கு
அது தெளிவா உரைக்க வேண்டும். டேய்,
ஏன்ப்பா
மாலை போட்டு விட்டு.
குடிக்கிறே நீ
ஆ
சாமியே ஐயப்போ ஐயப்போ
தம்பி அவனை நான் பார்த்துக் கொள்கிறேன். அங்க குடிக்கிறா? குடி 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 குடி. கேக்குதா?
சத்தியமா தேவடியா பையா, நான் மாலை போட்டு கூட பார்க்க மாட்டேன். சத்தியமா குடும்பம் மேல
குடி குடியே கிடைக்கும்.
குடி பழக்கம் உடல்நலத்தை கொடுக்கும்.
அப்புறம் அவரு அது எது கொடுக்குது?
நல்லா குடிக்குவா.
குடிச்சிட்டு ஒரு டீப்ல குச்சி மேல்.
சாப்பிடுற சாப்பிடுற வாய் வாய்
ஓய் ஆயாவோட சீட்டு வச்சுக்கிறாங்க.
எப்படி நல்லா இருக்குதா? நம்ம முன்னாடி எப்படி இருக்குதா?
ஆயாவோட சீட்டு வச்சுக்கிறாங்க. எதுவா எதுவா எதுவா
மாலை போட்டு தப்பி கூட தான் நாங்க
வலி வாய்.
எதுவா ஆயாவோட சீட்டு வச்சுக்கிறாங்க. வாயப்பாயோ ஆபிலி நல்லா எடுத்தா ஆயாவோட சீட்டு வச்சுக்கிறாங்க.
எடுத்து போய் என்ன பண்ண போற?
நபர் இது உங்களுக்கு தான். கேளு கேளு.
ஐயோ
இதுவா? இதுவும் உங்களுக்கு தான்.
நிஜமா? டேய், அவனை அடிச்சு முடியா நீ?
ஆயா நான் தீவிட்டி ஏத்த மாட்டா.
அவனதான்
உனக்கு என்னடா? உனக்கு அவனையே அடிச்சு போட்டியா நீ?
ஆ.
என்ன தான் சொல்ல வர நீ? வாயா. டேய் டேய், குட்டி குஞ்சா.
ஓ பய பய ஏன் பய பய ஓ பய பய ஏன் பயம்.
உன் பையன் பையன் என் பையன் பையன் உன் பையன்.
மச்சான் எதுக்குடா பங்காளி விட்டு துணாத பாய் வயிற்று வலி போகுது.
பிச்செட்டு பிச்செட்டு பெருமாள் அத்தை புடி சாருமா
இப்ப எல்லாம் அப்படிதான் இருக்கிறாங்க. இந்த ஊர்ல அப்படிதான் இருக்கும் போல பாதி பாதி.
தம்பி, இவர்கள் இருக்கிறார்கள்.
அண்ணா
அப்படி இருக்க என்னதான் அசுர குலத்தில் பிறந்திருந்தாலும் மும்மூர்த்தி தேவர்களை பகைக்காமல் வாழ்ந்திருக்கிறோம்.
ஆமாங்க அண்ணா.
அன்னை ஆதிசக்தியை நம்ம குலதெய்வம் என்று வாழ்ந்திருக்கிறோம்.
ஆமா.
அப்படி இருக்க உடனடியாக திக்விஜயம் புறப்பட வேண்டும்.
எவ்வளவு சாராயம் சாராயம் வித்துவானா?
பாய்க்குது.
நாராயண்.
ஆமாப்பா, உங்க அம்மால போட்டு பீராயிடும் அப்படியே. பாப்பா ஒட்ட கோயிச்சாமி வீட்டுல உன் தங்கச்சி பாப்பால சௌக்கியமா?
அரே அபிஷ்கு, நான் யாருன்னு தெரியல.
ஆமா சாமி, நான் அபிஸ்டு, என் மச்சான் பிளஸ் டூ, உங்க அம்மால உனக்கு எயிட்ஸ். ஐயோ எயிட் எயிட் சாமி.
அரே அபிஷ்கு, நான் யாருன்னு தெரியுமா இல்லையா?
யார் சாமி? ஓஹோ மச்சான் யாரு இவரா?
யாரு இது?
நெத்தியில பட்டை, கழுத்துல உத்ராட்ச கொட்டை, கையில கட்டை, சாமி தானே கல்யாணம் வந்து போட்ட
நெத்தியில பட்டை, முத்துராஜ கொட்டை, கட்டை. பொட்டசாமி பொட்டசாமி.
அபிஷ்கு அபிஷ்கு,
சாமி.
ஓத்தால திருவண்ணாமலை கோபுரம் முட்டா,
எங்க ஆத்தால திருவண்ணாமலை கோபுரம் முட்டுனா எங்க அப்பன் போய் எங்க போய் முட்டுவான்?
ஆஹ் மூட்டு சொல்லுவாங்களா?
ஓத்தால ஈச்ச மரம் வெளுக்கா.
ஆமா சாமி, எங்க ஆத்தால ஈத்த மரம் வெளுக்குனா எங்க அப்பா எங்க இருப்பான்?
சரி, அது போட்டோம். என்ன யாருன்னு தெரியுமா இல்லையா?
யார் சாமியா?
எனக்கு தெரியலையா?
ஓ தெரியுமா சாமி, ஏரி வேலைக்கு போய் சீமாடு அவுக்காத அப்படியே வந்து அது வேலை செஞ்சு போச்சு. இது என்ன தெரியல மச்சான், இது என்ன தெரியல.
யாருடா?
இதான மச்சான் கொந்தாலும் அப்படியே ஏரி வேலை மண்ணு கொத்தி கொத்தி வர
ஓஹோ, கோடாலி கோடாலியா மச்சான்?
கட்டு
கட்டை.
அதுக்கான இது உதவுது.
பின்ன கொந்தாலும் தான் பண்ணுது. ஆஹா சாமி யார் தெரிஞ்சு போச்சுடா?
யாரு?
சாமி தாண்டா சேர்த்து ஒட்ட.
ஒட்டை.
எனக்கு எப்படி தெரியும்? ஊர் ஏறி தூர்வாரம் வந்துடுறா மச்சான்.
ஆஹா,
ஆ என்ன ஒரு சித்தம் சித்தாமுட்டு. ஆமா சித்தாமுட்டா
என்ன ஒரு பாஜா? சித்தாம்பூர்.
திருதாமூர்
வா, பாயிண்ட் பாயிண்ட் அப்படியே
நம்ம மச்சான் ஓய் என்ன பண்ண பின்னாடி நின்று பேசி கிடக்குறா. நீங்க தான் முன்ன உட்காருங்கன்னு பேரு, இப்ப இதுங்க உட்காந்து நீங்க பின்னாடி போயிருக்கிறீங்கப்பா. புள்ளைய மரம் பின்னாடி தான் இருக்குமா? குளிக்கிற ஒரு நாளைக்கு வந்து எங்க அண்ணன் சொல்லிட்டு போறான், கத்தி வாங்கி கொடுத்தா குளிக்கிற கம்முனுறியா சம்பாதிச்சிரா தோதாங்க தின்னு நான் வந்து போறேன்.
உலகத்துல ஃபேமஸ் தான்.
எத்தாயப்பா
சரி, என்னை நன்றாக சுத்தி பாருங்கள்,
சுத்தி தானா?
ஓ
யார் என்று தெரியும்.
பாக்கல.
நல்லா வருவீங்களா நீங்க?
என்ன இப்ப பண்ற?
அவன் தான் நல்லா சு
வெளியில போட வெளியில போட பபுனே சாரானா போக மாட்டான். இதுக்கு நான் மட்டும் கரெக்டா வரான் பாருங்க. சுத்தி பாருங்க.
அவன் தான் சுத்தி பாடுறான் நானு.
ஓ
அதுதான் தப்பா சுத்தி எடுத்து வந்துட்டேன் நானு.
சொன்னதை செய்யுமா கிளிப்புள்ள, சொல்லாதான் சொல்லணும்னா இனிமே செவிடா புள்ள.
டேய்
அவர் தட்டி தட்டி அடிச்சு என்னயா?
ஏய் வாடாங்க. உன்னுடைய எஜமான் இருக்கிறாரா இல்லையா?
ஆ உலகிறாரா?
சொல்லுகிறாரா?
ஆ
சரி, நான் வந்து சொல்லிட்டு போ.
எஜமா நான் வந்து எஜமா
காவலா உணவு உண்டாயா?
நன்றாக உணவு அருந்தினேன்.
உண்டு மயக்கு தொண்டனுக்கு உண்டு.
தொண்டிலே இருக்கும்.
சென்று ஓய்வெடுத்துக்கொள்.
வா இப்ப தம்பா ஓய்வு கொடுக்குறாங்க, இவ்வளோ நேரம் கொடுக்கலப்பா. அப்பா சப்பா என்ன பண்ற உள்ள மச்சான்?
ஆ ஓ
நான் போய் எஜமான நான் வந்துக்கிறேன்னு சொன்னேன்.
சொன்னேன் போய் குடுத்தாரா?
எஜமான எனக்கு ஓய்வு கொடுத்துறேன் மச்சான். அண்ணா மச்சான், அதனால சும்மா உட்காந்து எனக்கு போர் அடிக்கும்.
ஆ போர் அடிக்கும்.
ஆண்டா நான் பக்தி பாட்டு பாட போறேன்.
பத்தி பாட்டு என்ன பாட்டு வாய்?
ஆண்டா நீ என்ன பண்ற?
ஆ ஆ கோயிலா போடணுமா?
நான் பாடுற மாதிரி பக்தி பாட்டு அது கோயிந்தா போகணும். ஆண்டா
ஆகட்டும். நம்ம கம்முதான் உட்காருங்களாப்பா.
இந்த ஒரு ஏரி ஏரி வேற கணக்கு எடுக்கிற பாக்குறவரையா. நான் ஆப்சண்டா மச்சான், நான் ஒரு பக்தி பாட்டு பாட பண்ணேன்.
ஓ ஆ பாடுற கோயிலு கிளம்பி கிளம்பி வருடா.
எதிர்க்க கோயில் அப்படியே சாமி கிளம்பி வரும். ஆ மச்சான் பாட்டா I love you love you love you love you.
ஆ பாரு கோயிலா கோயிலா வாங்கடா போய் தண்ணி ஊத்தி மொத்தம் ஏற்றி போட்டோம்னாரு.
மச்சான்
இந்த பாட்டுக்கார சாமி கிளம்பி வந்தியா?
இந்த பாட்டு வரல, என்ன பாட்டு பாட்டா?
வரல. பாடுறா
மைமா பேரு தந்த குஞ்சுல.
நெஞ்சில
ஐயோ மச்சான் இந்த பாட்டு வரல, இன்னொரு பாட்டு பாட்டா? இந்த பாட்டுக்கு இந்த ஊர் கோயிலுக்கிற சாமி அப்படியே கிளம்பி வரும்.
வருதா?
இப்ப எங்கடா மாரியாத்தா கோயில்ல மாரியாத்தா பாட்டு ஓடுது, இந்த பாட்டு தான்டா ஓடுது. என்ன பாட்டா? ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா, ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா மாமா.
இந்த சாமி பாட்டு தான் உனக்கு சாமி.
கிளம்பி வந்தாலும்
குட்ட குட்ட தட்டி போட்ட குட்டம் மேலே அடிப்பான். ஏதோ கரும நான் பாடுகளை போடா
டேய் வாடாங்க.
சாமி. நான் போய் வந்துக்கிறேன் சொன்னா எல்லாரும் கூத்து கேட்கிறோம். என்னடா ஒழுங்கா உன் பேரு ஒரு ஒரு தான் சொல்லு.
என் அப்பா யாருன்னாச்சும் தெரியுமா உனக்கு?
யாரு உங்க அப்பா?
இந்த சத்தியலோகத்தை ஆளக்கூடிய படைக்கும் தொழிலை கற்றவன்.
ஆ படிக்கும் சொல்லி கட்டுறவனா?
ஆமா.